ஹலோ எவ்ரிவான், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. So இந்த வீடியோ பதிவில் நம்ம 10th social சயின்ஸ்லேருந்து தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற பாடம் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? ஸோ இந்த பாடம் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய ஷெட்யூல் 1ல் வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ சிலபஸை பொறுத்த வரைக்கும் இது நம்மளுக்கு யூனிட் 6 அப்படிங்கிற டாப்பிக்கில் கவர் ஆகும். சரிங்களா? ஸோ போன பழைய சிலபஸில் இது எப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து யூனிட் 8ல் வந்து இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இப்போ வந்து சிலபஸ் நம்ம போன வருஷம் மாற்றினதுக்கு அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸ் படி 2026 நெக்ஸ்ட் Group 4 Group 2 நம்ம அட்டன் பண்ண போகிறோம். ஸோ அந்த சிலபஸ் படி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு யூனிட் 6ல் வந்து கவர் ஆகுது. சரிங்களா? யூனிட் 6ல் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற ஒரு டைரக்ட் டாப்பிக்கே இருக்கும். சரிங்களாப்பா? ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். ஓகேவா? ஸோ அதனால எல்லாரும் இதை ரொம்ப கவனமாக வந்து பாருங்க. ஸோ இதுல இருந்து கண்டிப்பாக 3ல இருந்து 4 கேள்விகள் கேட்பாங்க. சரிங்களாப்பா? ஸோ ஏன்னா இது வந்து எல்லா சைடுலையுமே வந்து கவர் ஆகும். ஜிஎஸ்லையும் கவர் ஆகும், ஒரு சில ஏரியாஸ் வந்து தமிழ்லையும் கவர் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ அதனால இந்த பாடத்தை கவனமாக பாருங்க. கையில் புக் இருந்துச்சுன்னா புக் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ சொல்ல சொல்ல ஒன் பை ஒன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களாப்பா? ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும், ஸோ இன்ட்ரோவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸியாக வந்து சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்தது அப்படிங்கிறது வந்து பாளையக்காரர்கள் தான். சரிங்களா? ஸோ முதல் முதல்ல வேலு நாச்சியார் பீரியட்ல தான் வந்து எதிர்த்திருப்பாங்க. ஸோ 1806ல் வந்து வேலூர் புரட்சி வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் குழப்பிக்க வேணாம். 1806ல் வேலூர் புரட்சி நடக்கும். ஸோ ஆல்ரெடி படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பாடம்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம், அடுத்தடுத்து வந்து நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ அந்த புரட்சிக்கு அப்புறம் பெரிய சண்டை அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மாறிடுச்சு. சரிங்களா? 1806 அந்த வேலூர் புரட்சிக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா போர், சண்டை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்கும், எதிர்ப்புகள் எல்லாமே. ஸோ இந்த 806 வேலூர் புரட்சிக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து கல்வியை வந்து கற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த அமைப்புகள்லாம் நம்ம உருவாக்கி எதிர்க்கணும், நம்மளுக்குன்னு ஒரு கட்சி உருவாக்கணும், நம்மளுக்குன்னு வந்து ஒரு சபை, ஒரு சங்கத்தை வந்து உருவாக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு எப்படி சொல்றது, ஸோ சண்டை, போர் இந்த மாதிரி எதிர்த்த காலங்கள் போய் நம்ம வந்து டீசெண்டாக ஒரு எஜுகேஷன் ரீதியாக, ஒரு சட்ட ரீதியாக நம்ம வந்து மூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டத்துக்கு வந்தாங்க. சரிங்களா? ஸோ போராட்டத்தோட இயல்பு வந்து மாறுச்சு. சண்டை போடுறது அடிதடி இல்லாமல் சட்ட ரீதியாக எதா இருந்தாலுமே வந்து நம்ம வந்து ஒரு போராட்டங்கள் ரீதியாக கோரிக்கைகள் வைக்கிறது மூலமாக நம்ம சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். சரிங்களாப்பா? ஸோ இதில் வந்து ஒரு ஃபர்ஸ்டே வந்து ஒரு 4 சங்கங்கள் ஒரு கட்சியை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த பாடத்தை நம்ம 3 பார்ட்டாக வந்து பிரித்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து PART 1. சரிங்களாப்பா? ஸோ இதுலேயே நிறைய இம்பார்ட்டண்டான விஷயங்கள் இருக்கும். ஸோ ஒன் பை ஒன்னா நான் ஒரு கதை மாதிரி சொல்லிக்கிட்டே வரேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இதை புக்கை வந்து இந்த பாடத்தை அப்படியே ஒரு ரீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக மைண்டில் ஏறிடும். சரிங்களாப்பா? ஸோ ரொம்ப ஈஸி. சரிங்களா? இன்ட்ரோவை பொறுத்த வரைக்கும் இதை தான் சொல்லியிருப்பாங்க, வேறு எதுவும் இருக்காது. நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ பாடமே இங்கே தான் ஆரம்பிக்குதுப்பா. தமிழ்நாட்டில் தொடக்க கால தேசிய அதிர்வுகள். சரிங்களா? தமிழ்நாட்டில் என்னென்ன நடந்துச்சு, அதாவது விடுதலை போராட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டும் தனியா நடக்கல. சரிங்களா? இந்தியால மொத்தமா நடந்தது. நம்ம வந்து மற்ற பாடங்கள்ல, அதாவது ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிர்ப்புகள், ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறையா பாடங்கள்ல இந்தியாவில் டோட்டலாக என்ன நடந்துச்சு, 19ஆம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற பாடம்லாம் இருக்குது. சரிங்களா? அந்த பாடம்லாம் நம்ம பார்க்கும்போது இந்தியாவில் மொத்தமாக என்ன நடந்துச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ அதே சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இவ்வளோதான், ரொம்ப நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களாப்பா? சிம்பிள். இப்போ வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட்டு சாரிப்பா ஒரு நிமிஷம் இருங்க. ஃபர்ஸ்ட்டு சென்னை வாசிகள் சங்கம். சரிங்களா? ஸோ சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்னா என்னன்னா, இது வந்து மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கப்பா. சரிங்களா? ஸோ இந்தியாவில் முதன் முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட அரசியலமைப்பு சார்ந்த ஒரு இயக்கம், அதாவது first political organisation in India அப்படின்னு வந்து சொல்லலாம் இதை. சரிங்களா? ஸோ இதை கேள்வியை கேட்பாங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை வாசிகள் சங்கம் தான் first political organisation in India. சரிங்களாப்பா? ஸோ இதை ஆரம்பிச்சவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 1852ல கஜுலு லட்சுமி நரசு அப்படிங்கிறவரும் சீனிவாசனார் அப்படிங்கிறவரும் சேர்ந்து இந்த சென்னை வாசிகள் சங்கத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுல கஜுலு லட்சுமி நரசு அப்படிங்கிறவர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பர்சன். சரிங்களாப்பா? ஸோ இந்த ஒரு சங்கத்தை அவங்க எதுக்காக ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா, இவங்களாம் வணிகர்கள். சரிங்களா? வணிகர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த காலத்துல வெள்ளையர்கள் வந்து ஆட்சி தான் இருந்துச்சு. சரிங்களா? ஆங்கிலேயர்கள் ஆட்சி இருக்கும்போது அவங்க வந்து அதிகமான வரிகளை வந்து நம்மள்ட்ட இருந்து வசூல் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான வணிகர்கள் கிட்ட இருந்து இவங்க துணி பிஸ்னஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ் வந்து பண்றவங்க. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரியான நம்மளுக்கு டாக்ஸஸ்லாம் வந்து போடுறாங்க. ஸோ நம்மளால வந்து பிஸ்னஸ் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அசோசியேஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த சென்னை வாசிகள் சங்கம். அப்படியே போக போக பிற்காலத்துல அது மக்களுடைய பிரச்சனைகளை பற்றியும், மக்களுக்கான வரிகளை பற்றியும், மக்களுக்கான பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சங்கமா வந்து மாறுது. சரிங்களா? மக்களுடைய கோரிக்கைகளையும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு சங்கமா வந்து மாறுது. சரிங்களா? ஸோ அதான் வந்து இங்க கான்செப்ட். ஃபர்ஸ்ட் இவங்களுக்காக, வணிகர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சங்கம் கொஞ்ச நாள் பிற்காலத்துல வந்து மக்களுக்காகவும் வந்து மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ அப்படி மாறும்போது இவங்க ஒரு 3 கோரிக்கைகளை வைக்கிறாங்க. சரிங்களாப்பா? ஸோ என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து வரிகளை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை. சரிங்களா? டாக்ஸை வந்து குறைங்க, இவ்வளோ டாக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி வந்து பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வரிகளை குறைக்கணுங்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது, கிறிஸ்தவ சமய சார்பர்களின் செயல்பாடுகளுக்கு அரசு ஆதரவளித்ததை எதிர்த்தனர். அதாவது இந்த கிறிஸ்டினை கன்வெர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அந்த காலத்துல நிறைய நடந்துச்சு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க நிப்பாட்டணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க ரொம்ப பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கான இதை வந்து எதிர்த்தாங்க. சரிங்களா? அரசு வந்து இதுக்கு வந்து ஆதரவளிக்குது, இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எதிர்த்தாங்க. சரிங்களா? ஸோ 2 பாயிண்ட். ஓகேவா? ஸோ மூணாவது பாயிண்ட் பாருங்க. இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். சரிங்களாப்பா? ஸோ இதுதான் வந்து இந்த மெட்ராஸ், அதாவது மெட்ராஸ் வாசிகள், சென்னை வாசிகள் சங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இவங்க செஞ்சதுலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இதுதான். சரிங்களா? என்னன்னா, வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் சித்திரவதைப்படுவதற்கு எதிராக இவ்வமைப்பு நடத்திய போராட்டம் முக்கியமான பங்களிப்பாகும். சரிங்களா? இவ்வமைப்பு மேற்கொண்ட முயற்சிகளால் சித்திரவதை ஆணையம், டார்ச்சர் கமிஷன் அப்படிங்கிறது நிறுவப்பட்டது. ஓகேவா? அதன் விளைவாக சித்திரவதை முறைகள் மூலம் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம், டார்ச்சர் ஆக்ட் ஒழிக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ அதாவது என்ன சொல்றாங்கன்னாப்பா, 1820கள்ல, ஓகேவா? ஸோ இது நடந்தது வந்து 1850களுக்கு அப்புறம். ஓகேவா? நான் சொல்றது 1820கள்ல ரயத்வாரி முறை அப்படிங்கிற ஒரு திட்டம், ஒரு முறை வந்து இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அது எப்படின்னா, இதை பத்தி நம்ம வேற பாடங்கள்ல பார்ப்போம். ஸோ இந்த ரயத்வாரி முறை அப்படிங்கிறது என்னன்னா, விவசாயிகளுக்கு வந்து அதிகமான டாக்ஸ், ஓகேவா? 60%, 70% இந்த மாதிரியான வரிகள் வந்து ஆங்கிலேய அரசு வந்து விதிப்பாங்க. ஸோ அந்த வரிகளை கட்டலை அப்படின்னா அவங்கள பயங்கரமா அடிச்சு கொடுமைப்படுத்துவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுமைப்படுத்தக்கூடிய அதிகாரிகள், கொடுமைப்படுத்துறவங்களை வந்து நீங்க வந்து அவங்களுக்கான தண்டனைகளை கொடுக்கணும், இந்த கொடுமைகள் நடக்கக்கூடாது, மக்களுக்கு வந்து இந்த கொடுமைகள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க வந்து ஒரு போராட்டம் பண்ணி டார்ச்சர் கமிஷன் அப்படிங்கிற ஒன்றை வந்து அமைங்க, சித்திரவதை ஆணையம். ஸோ இப்போலாம் வந்து நிறைய ஆணையங்கள் அமைக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போலாம் நிறைய கமிஷன் அமைக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ கவர்மெண்ட்ல நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது நிறைய கமிஷன் வந்து அமைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டார்ச்சர் கமிஷன், சித்திரவதை ஆணையம் அப்படின்னு சொல்லி ஒன்று அமைச்சு, யாரெல்லாம் இந்த சித்திரவதைகள் செஞ்சாங்களோ, பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸ் யாரெல்லாம் வந்து இந்த தவறு செஞ்சாங்களோ, யாரெல்லாம் மக்களுக்கு வந்து துன்பம் கொடுத்தாங்களோ, ஸோ அவங்க எல்லாருமேக்கும் வந்து தண்டனை கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதை கேட்டு பிரிட்டிஷ் அரசாங்கமும் சித்திரவதை ஆணையத்தை வந்து அமைப்பாங்க. அமைச்சு யார் யாரெல்லாம் வந்து இந்த வரி வசூல் வந்து பண்றாங்களோ, கட்டாயம் வரி வசூல் பண்றாங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து திரும்ப ஊருக்கே அனுப்பிச்சிருவாங்க பிரிட்டிஷ்கே. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் தண்டனை. சரிங்களா? ஸோ பிரிட்டிஷ்கே வந்து அவங்கள திரும்ப அனுப்பிச்சிருவாங்க. அதோட இந்த டார்ச்சர் ஆக்ட், இந்த சித்திரவதை சட்டம் அப்படிங்கிறது ஒழிக்கப்பட்டுரும். ஓகேவா? ஏன்னா அந்த சித்திரவதை சட்டம் அப்படிங்கிறது என்ன சொல்லும்னா, கட்டாய வரி வசூல் படுத்துறது, வரி வசூல் பண்றதுங்கிறது வந்து தப்பு கிடையாது, அது வந்து நியாயமான ஒரு விஷயம் தான் அப்படின்னு வந்து சொல்லும். சரிங்களா? அந்த டார்ச்சர் ஆக்ட் அப்படிங்கிறது. ஸோ அதனால இவங்க அந்த போராட்டம் பண்ணி டார்ச்சர் கமிஷனை வந்து உருவாக்கி நிறுவி ஸோ அந்த டார்ச்சர் ஆக்ட் அப்படிங்கிறத மொத்தமாக ஒழிச்சிருவாங்க. அதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டாங்களோ அந்த பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸையும் அவங்க நாட்டுக்கே வந்து திரும்ப அனுப்பிச்சிருவாங்க. ஓகேவாப்பா? ஸோ இதுதான் இந்த சென்னை வாசிகள் சங்கம் செஞ்ச மிகப்பெரிய ஒரு சாதனை. சரிங்களா? அதுக்கப்புறம் 1862க்கு பின்னர் வந்து இந்த சங்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து செயலிழந்து இந்த அமைப்பு வந்து காணாம போயிருச்சு. சரிங்களா? ஏன்னா இந்த கஜுலு இருக்காரு பார்த்தீங்களா? இந்த கஜுலு லட்சுமி நரசு அப்படிங்கிறவர் இருக்காரு பார்த்தீங்களா? இவர் 1860 காலகட்டங்கள்ல வந்து இறந்துருவாப்புல. சரிங்களா? அந்த டயத்துல வந்து இவருடைய டெத் வந்து நடந்துரும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கட்சியை வந்து பெருசா அந்த அந்த அமைப்பை சங்கத்தை வந்து பெருசா வழி நடத்துறதுக்கு ஆட்கள் இல்லாம அந்த சங்கம் வந்து இருந்த இடம் தெரியாம போயிடும். சரிங்களாப்பா? ஸோ இதான் வந்து கான்செப்ட். ஸோ 1852ல ஆரம்பிச்ச கட்சி. சரிங்களா? 1862ஓட இந்த கட்சி வந்து க்ளோஸ் ஆயிரும். ஓகேவா? கரெக்டா 10 வருடங்கள் தான் இந்த கட்சி வந்து ஆக்டிவா இருந்திருக்கும். ஸோ அந்த 10 வருடங்கள்ல இவங்க 2 கோரிக்கைகள் வச்சிருப்பாங்க. ஒன்னு வந்து என்னது, நம்மளுக்கு வரிகளை குறைக்கணும். ரெண்டாவது என்னது, கிறிஸ்தவ மதத்துக்கு கன்வெர்ட் பண்றவங்கள கன்வெர்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து அரசு ஆதரவு அளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ மூணாவது என்னது? வருவாய்த்துறை அதிகாரிகளால விவசாயிகள் தண்டிக்கப்படுறாங்க டார்ச்சர் ஆக்ட் கீழே. சரிங்களா? ஸோ அதுக்காக டார்ச்சர் கமிஷன் உருவாக்கணும்னு சொல்லி அந்த விஷயத்த வந்து பண்ணது. ஓகேவா? ஸோ இந்த 3 பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து கூற்று காரணமாக கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைம் நடத்தும் போதே நம்ம தெளிவாக நடத்திடுவோம். அடுத்தடுத்து ரிவிஷன் போகும்போது நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். ஓகேவாப்பா? நான் உங்களுக்கு வந்து நம்ம ரிவிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். ஓகேவா? சரி, இப்போ அடுத்தது பாருங்க, தேசியவாத பத்திரிகைகளின் தொடக்கங்கள். ஓகேவா? அதாவது தி இந்து, சுதேசமித்ரன் இந்த பத்திரிகைகள்லாம் எப்படி தொடங்குச்சு அப்படிங்கிறத பத்தி இங்க சொல்லியிருப்பாங்க. ஓகேவாப்பா? ஸோ இந்த பேரா நல்லா பாருங்க. டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக 1877 வந்து நியமிக்கப்படுறாரு. ஓகேவா? அவர் தான் சென்னை மாகாணத்தினுடைய முதல் உயர்நீதிமன்ற முதல் இந்திய நீதிபதி. அது வரைக்கும் எல்லாருமே ஆங்கிலேயர்கள் தான் வந்து ஜட்ஜா வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இவர் தான் ஃபர்ஸ்ட் டி முத்துசாமிங்கிறவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜட்ஜா வந்து ஆகுறாரு. சரிங்களாப்பா? ஸோ இது வந்து ஆங்கிலேயர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு இந்தியர் வந்து எப்படி வந்து ஒரு நீதிபதி ஆக முடியும்? அவங்களுக்கு என்ன வந்து தகுதி இருக்கும்? நம்ம தான் வந்து ஆட்சி பண்ணணும், அவங்க அடிமைகளாக தான் இருக்கணும். அவங்களுக்கு எப்படி வந்து இந்த அதிகாரம் வந்து இந்த இது வந்து வந்துச்சு, அவங்களால எப்படி உயர் நீதிமன்றத்தில் ஒரு தலைமை நீதிபதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்ப்புகள் வந்து வருது. சரிங்களா? பத்திரிகைகள்லாம் இவரை பத்தி ரொம்ப தப்பு தப்பா எழுதுறாங்க. இப்பெல்லாம் வந்து ஒரு சில பத்திரிகைகள்லாம் வந்து ஃபேக்கா ஒரு சில நியூஸ்லாம் பரப்புறாங்களா, இதே மாதிரி அந்த காலத்துலயும் வந்து இருந்திருக்கு. அந்த பத்திரிகைகள்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பத்திரிகை எல்லாமே ஐரோப்பாவை சார்ந்த பத்திரிகைகள். சரிங்களா? யூரோப் கண்ட்ரீஸ்ல உள்ள பத்திரிகைகள். ஸோ அதனால எல்லாருமே நம்ம இந்தியாவை பத்தி தப்பா எழுதுறாங்க. சரிங்களா? ஸோ இதை பார்த்த நம்மளுடைய இந்தியர்கள், சரிங்களா, இவங்களுக்கு வந்து ஒரு கோவம் வருது. சரிங்களா? அப்ப நம்மளுக்குன்னு ஒரு பத்திரிக்கை இருக்கணும், அப்பதான் உண்மை என்னங்கிறத நம்மளும் வந்து நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி 2 பேர், சரிங்களா, அதாவது 2 பேர் இல்ல, மொத்தம் 6 பேர். ஜி சுப்பிரமணியன், அதுக்கப்புறம் வந்து எம் வீரராகவாச்சாரி. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு 2 பேர்ப்பா. ஸோ இவங்க வந்து அடுத்தடுத்த இடத்துல வந்து கண்டினியூ ஆவாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஜி சுப்பிரமணியம் அப்புறம் எம் வீரராகவாச்சாரி அப்படிங்கிற 2 பேர். இதுவும் இவங்க போக 4 ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுடைய 4 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து 1878ல தி இந்து அப்படிங்கிற பத்திரிகையை ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கு பாத்தீங்களா தி ஹிந்து அப்படிங்கிற பேப்பர், இது வந்து இவங்கனால ஆரம்பிக்கப்பட்ட பத்திரிகை தான். சரிங்களா? மிக விரைவில் இந்த பத்திரிகை வந்து தேசிய பிரச்சாரத்துக்கான கருவியா மாறுது. ஓகேவா? ஸோ இது வந்து வேர்ல்டு வைடா பெரிய பத்திரிகையா வந்து பேசப்படுது. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட், இந்த இடத்த நோட் பண்ணிக்கோங்க. சாரிப்பா, கொஞ்சம் கோல்டு. ஸோ அதனால என்னால் ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து நடத்த முடியும். ஸோ அதனால யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அதனால தான் கொஞ்சம் வீடியோ வந்து லேட் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இன்னும் வந்து நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போகணும். இனிமேல் தான் இந்த வீடியோ முடிச்சுட்டு தான் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். ஸோ முடிச்சு கொடுத்துருவோங்கிறக்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ யாரும் வந்து வாய்ஸ் கொஞ்சம் இதாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களாப்பா?
ஸோ ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி அப்படிங்கிற இவங்க 2 பேரும் இன்னொரு ஒரு 4 பேரும் சேர்ந்து 1878, சரிங்களா? 1878 வருடங்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 1878, சரிங்களா? இதுல வந்து தி இந்து பத்திரிகை ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் மட்டும் 1891ல, சரிங்களா, 91ல சுதேசி மித்திரன் அப்படிங்கிற பெயர்ல ஒரு தேசிய பருவ இதழை வெளியிடுறாரு. பருவ இதழ்னா வார வாரம் வந்து வரும், சரிங்களா? மேகசின் மாதிரி. எப்ப? 1891ல, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அந்த அந்த பருவ இதழ், அந்த வார வாரம் வரக்கூடிய இதழ் வந்து 1899ல நாளிதழா மாறுது, சரிங்களா? நாளிதழ் அப்படின்னா என்னப்பா? டெய்லி வரக்கூடிய பேப்பரா வந்து மாறுது, சரிங்களா? ஸோ இதை வந்து யார் ஆரம்பிக்கிறா? ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இது எல்லாமே அதுக்கப்புறம் உருவாக்கப்பட்ட பத்திரிகைகள், சரிங்களா? இந்த பெயர்கள் எல்லாத்தையும் வந்து நீங்க பார்த்து வச்சுக்கிறணும், ஓகேவா? என்னென்ன பெயர்கள் பாருங்க: Indian Patriot, South Indian Mail, Madras Standard, அப்புறம் தேசாபிமானி, சூரியோதயம், இந்தியா, விஜயா, சரிங்களா? இது எல்லாமே இதுக்கு அப்புறம் வந்த பத்திரிகைகள். ஆனா முதல் முதல்ல இந்தியால பத்திரிகைன்னு வந்தது ஹிந்து. அதுக்கப்புறம் வந்து சுதேசமித்திரன். சுதேசமித்திரன் அதாவது ஹிந்து வந்து 1878ல வந்து வருது. யார் யார் ஆரம்பிக்கிறாங்க? ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரியார், அவருடைய இன்னொரு 4 பேர் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஜி சுப்பிரமணியம் மட்டும் 1891ல சுதேசமித்திரன் அப்படிங்கிற வார இதழை வந்து ஆரம்பிக்கிறார், சரிங்களா? பருவ இதழை வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த பருவ இதழ், வார இதழ் 1899ல நாலு இதழா மாறுது, ஓகேவா? ஸோ தெளிவா பார்த்துக்கோங்க, ரெண்டே பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட், சரிங்களாப்பா? ஸோ இவர் தான் வந்து டி முத்துசாமி, இவங்க தான் ஜி சுப்பிரமணியம், சரிங்களா? ஸோ அடுத்தது சென்னை மகாஜன சபை, சரிங்களா? ஸோ இந்த சென்னை மகாஜன சபை அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. ஏற்கனவே வந்து நம்ம சென்னை வாசிகள் சங்கம் வந்து பார்த்தோம். ஸோ அது வந்து இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. அது வந்து வணிகர்கள்னால ஆரம்பிக்கப்பட்டது. 1852ல இருந்து 62 வரைக்கும் ஆக்டிவா இருந்துச்சு. வணிகர்களுக்காக டாக்ஸுக்காக ஆரம்பிச்சப்பட்டு பின்னாட்கள்ல மக்களுக்காக குரல் கொடுத்தாங்க, சரிங்களா? இந்த சென்னை மகாஜன சபை அப்படிங்கிறது என்னன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் மக்களுக்காக குரல் கொடுக்கணும், அரசாங்க கிட்ட கோரிக்கை வச்சு நம்ம மக்களுக்கான நல்லதை வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சபை, சரிங்களாப்பா? இதுக்கு அடுத்துதான் இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி வந்து வந்திருக்கும், ஓகேவா? ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு கட்சி, சரிங்களாப்பா? ஸோ இப்போ சென்னை மகாஜன சபை அப்படிங்கிறது என்னன்னா, ஸோ இதை ஆரம்பிச்சது யாரு எப்ப அப்படின்னா 1884ல மே 16ஆம் தேதி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, மே 16 1884ல M Veeraraghavachari, P Anandacharlu, P Rangaiah மற்றும் சிலரால் நிறுவப்பட்ட இந்த அமைப்பு. இதோட தலைவர் யாரா இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பி ரங்கையா அப்படிங்கிறவர் இதுக்கு தலைவரா இருப்பார். யார் யார் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க? எம் வீரராகவாச்சாரி. இதுக்கு முன்னாடி இவரை பார்த்தோம், எங்கே பார்த்தோம்? ஹிந்து பத்திரிகை. இவரும் அந்த சுப்பிரமணியரும் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இவர் வந்து வீரராகவாச்சாரி இங்கேயும் வந்து இருக்காரு. சென்னை மகாஜன சபைக்கும் வந்து இவர் தான் ஆரம்பிச்சிருக்காரு. இவர் பி ஆனந்த சார்லு, அதுக்கப்புறம் வந்து பி ரங்கையா அப்படிங்கிற 3 பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல பி ரங்கையா அப்படிங்கிற ஒரு தலைவராகவும், அதுக்கப்புறம் இந்த ஆனந்த சார்லு அப்படிங்கிற ஒரு பொதுச் செயலாளராகவும் இருந்திருக்காங்க. சரிங்களா? செயலாளராகவும் பணியாற்றிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து இந்த ஆரம்பிச்ச வந்து கதை. ஓகேவா? அப்போ ஸோ இப்போ இவங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன, இப்போ வந்து இவங்க கோரிக்கை வைக்கிறதுக்காக தான் இதை ஆரம்பிச்சாங்க. இப்போ இவங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குடிமை பணிகள், இப்போ நடக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கான எக்ஸாம். சரிங்களா? ஸோ இந்த எக்ஸாம்ஸ்லாம் அப்போ வந்து லண்டன்ல மட்டும்தான் வந்து நடக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடாது, லண்டன்லேயே நடக்கணும், இந்தியாவிலே நடக்கணும், ஒரே சமயத்தில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குடிமை பணிகளுக்கான தேர்வுகள் இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே சமயத்தில் நடத்தப்பட வேண்டும். சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது பாயிண்ட், லண்டன்ல இந்திய கவுன்சில் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். சரிங்களா? இந்தியாவுக்காக பேசுறதுக்கு இந்திய கவுன்சில்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அதுவும் ஆங்கிலேயர்கள் கண்ட்ரோல்ல தான் வந்து இருக்கும். ஸோ அதனால வந்து எந்த விதமான ஒரு யூஸுமே வந்து நம்மளுக்கு இருக்காது. சரிங்களா? அதனால அதை வந்து தயவு செஞ்சு மூடிருங்க, அதனால நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்லி அது ஒரு கோரிக்கையா வைப்பாங்க. சரிங்களா? அப்ப இது வந்து செகண்ட் பாயிண்ட். ஓகேவா? மூணாவது, வரிகளை குறைக்கணும். சரிங்களா? தேர்ட் பாயிண்ட் காமனா உள்ளது. அடுத்து நாலாவது, இராணுவ செலவினங்களை நம்ம கட்டுப்படுத்தணும், குறைக்கணும், இராணுவ செலவினங்கள் இவ்வளோ பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைப்பாங்க. சரிங்களா? இந்த 4 பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் நான் பாயிண்ட் போட்டு இவ்வளோ தூரம் உங்களுக்கு தெளிவாக சொல்றது காரணம் என்னன்னா, இது எல்லாமே கூற்று காரணங்கள் கேள்விகளாக கேட்பாங்க. இப்போ இதே வந்து சென்னை மகாஜன சபையை எடுத்துக்கோங்க. சரிங்களா? சென்னை மகாஜன சபை வைத்த கோரிக்கைகள் என்னென்ன, கீழ்கண்டவற்றுள் அவை வைத்த கோரிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டு கீழே வந்து ஒரு 3 பாயிண்ட் கேட்பாங்க. குடிமை பணிகளுக்கான தேர்வுகள் இங்கிலாந்திலும் இந்தியாவிலும் ஒரே சமயத்தில் நடத்தப்பட வேண்டும். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, லண்டனில் உள்ள இந்திய கவுன்சிலை மூட வேண்டாம். சரிங்களா? மூணாவது, வரிகளை குறைக்க வேண்டும். நாலாவது, இராணுவ குடிமையியல் செலவுகளை குறைக்க வேண்டும். சரிங்களா? இந்த 4 பாயிண்ட்ல எது சரி எது தப்புன்னு கேட்பாங்க. சரிங்களா? இப்போ இதுல எது தப்பு? நான் ரெண்டாவதா சொன்னேன் பாத்தீங்களா, லண்டன்ல இந்திய கவுன்சிலை மூட வேண்டாம் அப்படிங்கிறது தப்பு. ஓகேவா? அப்ப நீங்க இது எல்லா பாயிண்ட்டையும் தெளிவா பார்த்துட்டு போனாதான் இந்த மாதிரியான சென்டென்ஸ் டைப் கொஷின்ஸுக்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, இவ்வமைப்பின் பல கோரிக்கைகள் பின்னர் 1885 உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரசின் கோரிக்கைகள் ஆகின. சரிங்களா? அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து உருவாச்சு. எப்போ உருவாச்சுன்னா 1885. சரிங்களா? இந்த சபையெல்லாம் உருவானதுக்கு அப்புறம் அதுதான் அப்ப மிகப்பெரிய ஒரு கட்சியா இருந்துச்சு, அரசியல் கட்சியா வந்து இருந்துச்சு. சரிங்களா? ஸோ இந்த கோரிக்கைகள்ல பாதி எல்லாத்தையும் இந்த சென்னை மகாஜன சபை வைத்த கோரிக்கைகள்ல பாதிய அவங்க காப்பி அடிச்சுக்கிட்டாங்க அப்படியே. சரிங்களா? ஸோ அதான் வந்து கீழே சொல்லியிருப்பாங்க. ஸோ அடுத்தது மிதவாத கட்டம். சரிங்களாப்பா?
ஒரு நிமிஷம். மிதவாத கட்டம், அதாவது மிதவாதிகள் இந்திய தேசிய காங்கிரஸ் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அதுல மிதவாதிகளுடைய பங்குகள் என்னென்ன இருந்துச்சு, ஸோ எங்கெங்கே கூட்டங்கள் நடத்துனாங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மிதவாதிகள்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மிதவாதிகள் அப்படிங்கிறவங்க படிச்சவங்க, ஸோ கொஞ்சம் வந்து அனுசரித்து போகக்கூடியவங்க. சரிங்களா? எதா இருந்தாலும் நம்ம வந்து கோரிக்கைகள் வைக்கணும், சட்ட ரீதியாக டீல் பண்ணணும் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க மிதவாதிகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப வந்து கோவப்பட மாட்டாங்க, பிரிட்டிஷ் சொல்றதை கேட்டுக்கிறவாங்க. இவங்களும் பிரிட்டிஷை நம்புவாங்க. சரிங்களா? பிரிட்டிஷை நம்பி அவங்கள்ட்ட வந்து ஒரு கோரிக்கை வைப்பாங்க, இதை எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, இதை எங்களுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வச்சு அதை பண்ணிக்கிடுவாங்க. அதுதான் வந்து மிதவாதிகள். சரிங்களா? தீவிர தேசியவாதிகள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. 2 பேர் மிதவாதிகள், தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு 2 பேர் இருக்காங்க. தீவிர தேசியவாதிகள் அப்படின்னா யாருன்னா, இது நம்மளுடைய நாடு, நம்ம நாடை எதுக்கு ஆங்கிலேயர்கள் வந்து ஆளணும், அவங்களுக்கு கீழே நம்ம ஏன் அடிமையா இருக்கணும், புரியுதா? ஸோ இது நம்மளுக்கான நாடு, நம்ம நாட்டில் வந்து அவங்க ஆண்டுட்டு நம்மளுக்கு மேலே சட்டங்களையும் போட்டு நம்மளை கட்டுப்படுத்தவும் செய்கிறாங்க, நம்மளுக்கு வந்து அதிகாரப்படுத்தவும் செய்கிறாங்க, நம்மளை அடிமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னவங்க தீவிர தேசியவாதிகள். சரிங்களா? ஸோ இதுதான் இவங்க 2 பேர்த்துக்கும் வித்தியாசம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த இந்திய காங்கிரஸுடைய கூட்டம், இந்திய காங்கிரஸ் கட்சி இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி வந்து ஆரம்பிக்கிறாங்க. எப்போ ஆரம்பிக்கிறாங்க? 1885ல தான் ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி 1884லயே இந்த காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை போட்டிருப்பாங்க. அதாவது சென்னை மகாஜன சபை, அந்த சபை கணக்கிலே வந்து ஒரு கூட்டம் வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்த கூட்டம் எப்போ நடந்திருக்கும்னா 1884 டிசம்பர்ல நடந்திருக்கும். எங்கே நடந்திருக்கும்னா சென்னையில இருக்கக்கூடிய அடையாறுல நடந்திருக்கும். சரிங்களா? இந்த பேராகிராஃப்ல 2 இடம் வரும் சென்னையில இருந்து, ஒன்னு அடையார், இன்னொன்னு ஆயிரம் விளக்கு. சரிங்களா? அடையாறுல இந்த கூட்டம் வந்து நடந்திருக்கும். சென்னை மகாஜன சபை, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பேசியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து பிரம்மஞான சபையில வந்து இந்த கூட்டம் வந்து நடந்திருக்கும். தாதாபாய் நவ்ரோஜி, KT Telang, அதுக்கப்புறம் சுரேந்திரநாத் பானர்ஜி மற்றும் சில முக்கிய தலைவர்களுடன் சென்னையிலிருந்து ஜி சுப்பிரமணியம். சரிங்களா? யார் பவர்? ஜி சுப்பிரமணியம், சுதேசி மித்திரன் பத்திரிகையை ஆரம்பிச்சவர், ஹிந்து பத்திரிகையை வீரராகவாச்சாரியோட சேர்ந்து ஆரம்பிச்சவர். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் யார் இருக்கான்னு பாருங்க. பி ரங்கையா, இவர் யாரு? நம்ம இந்து, அதாவது சென்னை மகாஜன சபையினுடைய தலைவர். பி ஆனந்த சார்லு, இவர் யாரு? சென்னை மகாஜன சபையினுடைய செயலாளர். சரிங்களா? ஸோ அந்த சபையில இருந்து தானே கூட்டம் நடக்குது. ஸோ அப்போ இவங்க எல்லாருமே வந்து அங்கே இருக்காங்க. ஓகேவா? சரி, ஓகேப்பா. ஸோ அதாவது இந்த இடத்துல நீங்க ஒரு பாயிண்ட்டை தெளிவாக நோட் பண்ணணும். மேலே இங்கே இந்திய, அதாவது சென்னை மகாஜன சபை ஆரம்பிக்கிறப்ப வந்து உங்களுக்கு இங்கே வந்து சுப்பிரமணியருடைய பேர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிற பேர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. நல்லா பாருங்க, வீரராகவாச்சாரி, ஆனந்த சார்லு, பி ரங்கையா அப்படிங்கிற 3 பேர் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா அதுவே நீங்க கீழே பாருங்க. ஸோ இந்த இடத்துல கூட்டத்துல பங்கேற்றவங்கள்ல ஜி சுப்பிரமணியம், அதுக்கப்புறம் பி ரங்கையா, ஆனந்த சார்லு அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுல வந்து அவருடைய பேர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதாவது வீரராகவாச்சாரியினுடைய பேர் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. தெளிவா எங்கே வருது எங்கே வரலைங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இவர் தான் தாதாபாய் நவ்ரோஜி, இவர் வந்து கோகலே. சரிங்களா? கோபாலகிருஷ்ண கோகலே. ஓகேவா? ஸோ அடுத்தது இப்போ வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து உருவாக்குறதுக்கு முன்னாடி அந்த கூட்டம் இப்போ உருவாயிருச்சு. சரிங்களா? 85ல உருவாயிருச்சு, 1885ல உருவாயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக கூட்டங்கள் போட்டிருப்பாங்களா, ஸோ அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கூட்டம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா பார்த்துக்கோங்க. 1885ல பாம்பேல வந்து நடக்கும். சரிங்களா இந்த கூட்டம். ஸோ இதுல வந்து மொத்தம் 72 பேர் வந்து பங்கேற்பாங்க. அதுல 22 பேர் வந்து சென்னையில இருந்து போயிருப்பாங்க. ஓகேவாப்பா? ஸோ இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது செகண்ட் பாயிண்ட், இது வந்து செகண்ட். ஓகே, இது என்னன்னு பாருங்க. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு 1886ல நடந்திருக்கும். சாரிப்பா, 1886. ஃபர்ஸ்ட் வந்து 85ல, அடுத்து வந்து 1886ல வந்து நடந்திருக்கும். இது எங்கே நடந்திருக்கும்னா கொல்கத்தால நடந்திருக்கும். சரிங்களா? இது வந்து யார் தலைமையிலனா தாதாபாய் நவ்ரோஜி அப்படிங்கிறவருடைய தலைமையில நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ இது மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. இதுல எத்தனை பேர் பங்கேற்றாங்க அப்படிங்கிற டேட்டா வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது மூணாவது பாயிண்ட் பாருங்க. மூணாவது மாநாடு எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா பத்ருதீன் தியாப்ஜீன். ஓகேவா? பத்ருதீன் தியாப்ஜியின் அப்படிங்கிறவருடைய தலைமையில 1887ல சென்னையில உள்ள 1000 விளக்கு அப்படிங்கிற இடத்துல வந்து நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ அந்த காலத்துல வந்து இதை மக்கீஸ் தோட்டத்தில் அப்படிங்க வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மக்கீஸ் தோட்டம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? சென்னையில் இன்று 1000 விளக்கு என்று அழைக்கப்படுகிற மக்கீஸ் தோட்டத்தில் நடைபெற்றது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களாப்பா? இதுல கலந்து கொண்டது மொத்த பேர் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 607 பேர் வந்து மொத்தமா கலந்துகிட்டு இருக்காங்க. இதுல 362 பேர் வந்து சென்னை மாகாணத்தை சேர்ந்த பிரதிநிதிகள். சரிங்களாப்பா? ஸோ ஏன்னா சென்னையில் நடக்குதுல அதனால. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் டாபிக்லாம் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? தமிழ்நாடு அன்றைய சென்னை மாகாணத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. ஓகேவா? அதாவது சென்னை அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு ஊரா வந்து இருக்கு. அன்னைக்கு வந்து அப்படி கிடையாது. சரிங்களா? அன்னைக்கு வந்து எப்படின்னா தமிழ்நாடே வந்து சென்னையில ஒரு பகுதி தான் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சென்னை அப்படிங்கிறது எல்லா பகுதியையும் கவர் ஆகும். கிட்டத்தட்ட வந்து ஆந்திரா, அதுக்கப்புறம் வந்து கர்நாடகா, அதுக்கப்புறம் கேரளா, அப்புறம் வந்து ஒடிசா இப்படிங்கிற எல்லா பகுதியும் கவர் பண்ணி பெரிய ஒரு மாகாணமா வந்து இருந்துச்சு. சரிங்களா? வெறும் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் இல்லை. ஓகேவா? அதை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் மிதவாதிகள், அந்த டயத்துல இருக்கக்கூடிய மிதவாதிகள், நம்ம மிதவாதிகள்னா யாருன்னு பார்த்தோம். ஸோ அந்த டயத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான மிதவாதிகளை பத்தி இங்கே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? யார் யார் பேருன்னு பாருங்க. இதுல வந்து V S. Srinivasanar, P S. Sivasamy, V. Krishnasamy, T R. Venkatramanar, G A. Natesan, T M. Madhavarao மற்றும் எஸ் சுப்பிரமணியனார். ஓகேவா? இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவர் வந்து எஸ் சுப்பிரமணியனார்ப்பா. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஜி சுப்பிரமணியனார் கிடையாது. ஓகேவா? இவர் வந்து எஸ் சுப்பிரமணியனார். ஓகேவா? இதுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? மொத்தம் 1 2 3 4 5 6 7 பேர். ஓகேவா? அந்த 7 பேர் வந்து அந்த காலத்துல வந்து இருந்த ரொம்ப முக்கியமான ஒரு மிதவாதிகள். ஓகேவா? அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான்ப்பா. இதோட PART 1 வந்து முடிஞ்சுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஏரியா தான். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு எதுவும் புரியலை, எதுவும் டவுட்டாக இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். நான் அடுத்த பார்ட்டில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போயே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எதுவும் டவுட்னா. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது அதில் வந்து நான் அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். சரிங்களாப்பா? ஸோ நெக்ஸ்ட் பார்ட் வந்து சீக்கிரமே வந்து வந்துடும். கொஞ்சம் வந்து கோல்டுப்பா, உடம்பு சரியில்லை. உங்களுக்கு வாய்ஸ் கேட்டாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஹாஸ்பிட்டல் போகல, 2 நாள் டேப்லெட்டே தான் போட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன். சரி ஒரு வீடியோ வந்து முடிச்சு கொடுத்துருவோம், உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போகிறேன். போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிரும். ஸோ நான் மேக்ஸிமம் நான் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு செகண்ட் பார்ட் வந்து நைட் வந்து எப்படினாலும் கொடுத்துட்றேன். சரிங்களாப்பா? சரி, okay, thank you. So video புரிஞ்சிருக்கும். ஸோ ஆல் the best, நல்லபடியாக படிங்க. தேங்க்யூப்பா.